அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கான பதிவில் நாம் பார்க்கக்கூடிய திக்ர் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நாம் ஓதக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த பல நபிமார்கள் பின்பற்றிய, பல சஹாபாக்கள் பின்பற்றிய பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துஆவை பற்றி இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த துஆ நாம் இதற்கு முன்னால் எத்துணை துஆக்கள் சொல்லியிருந்தாலும் இந்த துஆவை விட ஒரு சிறந்த துஆவை சொல்லியிருக்க முடியாது. அந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த ஆலிம்கள் அனைவரும் ஓதக்கூடிய ஒரு அற்புதமான துஆ. இந்த ஒரு துஆவை மட்டும் உங்களினுடைய வாழ்க்கையில் வளமையாக நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் மரணிக்கும் வரை உங்களினுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த துஆவை யார் வளமையாக தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஓதுறாரோ அவரினுடைய துஆக்கள் உடனடியாக அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் சேர்க்கப்படுகின்றது. உடனடியாக அவரினுடைய துஆக்கு பதில் கிடைக்கின்றது. இன்னும் இந்த ஒரு துஆ எப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் வாய்ந்த துஆ என்றால், நீங்கள் எந்த ஒரு காரியங்கள் எடுத்தாலும், உதாரணத்திற்கு ஏதாவது ஒன்றை நினைத்து சஃபர் செய்கிறீங்க, ஏதாவது ஒரு பயணத்துக்கு போறீங்க, இப்போ ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும், அல்லது திருமண வேலையாகவோ அல்லது ஏதாவது நல்ல தொழில் ரீதியாகவோ ஏதாவது ஒரு ரீதியாக நீங்கள் பயணம் செய்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு துஆ உங்களினுடைய பயணத்தை வெற்றிகரமான பயணமாக ஆக்கி வைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு துஆ எப்படிப்பட்டதென்றால், இந்த ஒரு துஆவை யார் வளமையாக ஓதி வருவாரோ அவரினுடைய வாழ்க்கையில் எந்த விதமான கடனும் இருக்காது என்று கூறுகிறார்கள். அத்தோடு அவர் மரணிக்கும் வரை அவரினுடைய வாழ்க்கையில் வறுமையே ஏற்படாது, அவரினுடைய ரிசுக்கில் தட்டுப்பாடே இருக்காது என்று கூறுகிறார்கள். அவனுடைய ரிசுக்கில் தட்டுப்பாடு என்றால் அவர் எந்த ஒரு கஷ்டமான நிலைக்கு தள்ளப்பட்டாலும் அவருக்கு எப்போது உணவு வேண்டுமோ அப்போது அல்லாஹ் அவருக்கு வழங்குகின்றான். அது மட்டுமல்லாமல் இன்னும் நிறைய சிறப்புகள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த ஒரு துஆ மிகவும் அற்புதம் அற்புதமான ஒன்று. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த ஒரு துஆவை தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஓதுங்க. மிக விரைவில் அல்லாஹ் உங்களுக்கு குழந்தையை தரிக்கச் செய்வான். அது மட்டுமல்லாமல் நீண்ட நாட்களாக ஒரு தேவையை நீங்கள் கேட்குறீங்க, அந்த தேவை நிறைவேற்றப்படவில்லை என்றால் இந்த ஒரு துவாவை ஓதி உங்களினுடைய தேவைகளை கேட்டு பாருங்க. ஆக கண்ணியமானவர்களே, இன்னும் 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 நிறைய பலன்கள் இந்த ஒரு துவாவிற்கு அல்லாஹ் வழங்குகின்றான். இந்த ஒரு துவாவிலேயே அல்லாஹினுடைய பெயர்கள் அத்துணை பெயர்கள் இருக்கின்றது. இந்த துவாவை யார் ஓதுகின்றாரோ அவரை அல்லாஹ் பார்க்க ஆசைப்படுகின்றான் என்று கூறுகிறார்கள். இப்போ இந்த துவாவை ஓதுறீங்க, தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நீங்கள் எந்திரிச்சு தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுதாலே அல்லாஹ் முதல் வானத்தில் வந்துடுவான். முதல் வானத்திற்கு வந்து என்னுடைய அடியான் எதெல்லாம் நீ கேட்குறியோ கேளு, நான் தர்றேன் அப்படின்னு உக்காந்துருவான் அல்லாஹ். இந்த ஒரு துவாவை ஓதுனோம்னா அண்ணா அல்லாஹ் இன்னும் மகிழ்ச்சி அடைவான். ஐயோ என்னுடைய அடியான் என்ன இந்த மாதிரி என்னுடைய எனக்கு பிடிச்ச துவா ஓதுனானே, என்னை புகழ்றானே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுறான். அந்த அடியான் கேட்கறதெல்லாம் அவனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி மலக்குமார்களிடம் அல்லாஹ் கட்டளையிடக்கூடிய ஒரு அற்புதமான துவா. இன்னும் ஆலிம்கள் அனைவரும் பின்பற்றக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த துவா. என்ன கொஞ்சம் பெரியதாக இருக்கும், கொஞ்சம் அந்த வார்த்தைகள் பெரியதாக இருக்கும், அந்த வார்த்தைகள் ஓதுவதற்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதை சிரமப்படாமல் நீங்கள் தினம்தோறும் வளமையாக ஓதி வாருங்கள். நிச்சயமாக நாம் மேலே சொன்ன எல்லா பலன்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த ஒரு துஆ என்னவென்றால் துஆவே ஹாஜாத். துஆவே ஹாஜாத். இந்த துஆவே ஹாஜாத்தை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் கீழே தமிழ் அரபி படிக்க தெரியாதவர்களுக்கு தமிழ்லையும் கொடுத்துருக்கோம், தமிழ் படிக்க தெரியாதவர்களுக்கு அரபிலையும் கொடுத்துருக்கோம். இன்னும் இதோட இதனுடைய பொருளோட நம்ம கொடுத்துருக்கோம். நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வச்சுருக்கோம். அதை போய் நீங்கள் பார்த்து படித்து அதை ஓதி அனைவரும் பலன் பெறுங்க. இன்ஷா அல்லாஹ் எனக்காகவும் துவா செய்யுங்க. ஒரு மனிதனுடைய துவா வந்து கபூல் ஆகுவதற்கு இதை விட ஒரு சிறந்த ஒரு துவாவை யாராலையுமே சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த ஒரு பவர்ஃபுல்லான துவா. அந்த துவா என்னவென்றால் ஓதி காட்டினேன், அனைவரும் கவனிங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களினுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு துவா உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அல்லாஹு யா அஹது யா வாஹிது யா மஹ்மூது யா ஜவ்வாது யா பாசித்து யா கரீமு யா வஹாபு யாதல் தௌலில் கனியு யா முக்னி யா ஃபத்தாஹு யா ரஸாக்கு யா அலீமு யா ஹக்கீமு யா ஹய்யு யா கையூம் யா ரஹ்மானு யா ரஹீமு யா பதீஉ ஸமாவாதி வல் அர்தி யாதல் ஜலாலி வல் இக்ராம் பில் மன்னானி யா மன்னானு நஃப்ஹினி மின்க பின் நஃப்ஹத்தின் ஹைர துக்னினி பிஹா அம்மன் சிவா இன் தஹ்திஹு ஃபகத் ஜாஅகுமுல் ஃபத்ஹு இன்ன ஃபத்ஹனா லக ஃபத்ஹம் முபீனா நஸ்ரும் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீபுன் அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்திஉ யா முஈது யா வதூது யா தல் அர்ஷில் மஜீது யா ஃபஆலு லிமா யுரீத் இக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வாக்னினா பிஃபலுலிக அம்மன் சிவா வகஃபல்னி பிமா கஃபில்து பிஹி திக்ர வன் நஸ்ரு வன் நஸ்ருனி பிமன் நசரத் பிஹி ரசூல இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு துஆவை மட்டும் நீங்கள் தினம்தோறும் வளமையாக தஹஜ்ஜுடைய நேரத்தில் ஓதிக்கிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எதையெல்லாம் நினைக்கிறீர்களோ அதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் உங்களினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.